நேர்களை அண்மை செய்தி மதுரையில் பிரபல ரவுடி சுபாஷ் சந்திர போஸ் மீது போலீஸ் என்கவுண்டர் ரவுடி காளீஸ்வரன் கொலையில் தேடப்பட்டு வந்த நிலையில் சுபாஷ் சந்திர போஸ் என்கவுண்டர் இது குறித்து தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி இணைப்பில் இருக்கிறார் சொல்லுங்க சின்னத்தம்பி வணக்கம் மேடம் மதுரையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக பிரபல ரவுடி காளீஸ்வரன் என்ற கிராமர் காளி மறுபணவர்களால் அதிகாலையில் படுகொலை செய்யப்பட்டார் இந்த படுகொலையை தொடர்ந்து போலீசார் குற்றவாளிகளை பிடிக்க தீவிர வேட்டை நடைபெற்று கொண்டிருந்தது இதன் தொடர்ச்சியாக மதுரையில் பிரபல ரவுடி சுபாஷ் சந்திரபோஸ் மதுரை வேலம்மாள் கல்லூரி அருகே ஆயுத காற்றில் பதுங்கியிருந்தார் அவரை பிடிக்கச் சென்ற காவல்துறை மீது அவர் தாக்கியதை முயன்ற போது போலீசார் சுட்டதில் சுபாஷ் என்ற ரவுடி உயிரிழந்தார் இதனால் மதுரையில் மிக பரபரப்பு ஏற்படுத்தி சார் ரொம்ப ரிஸ்க் எடுத்து காவல்துறை இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவங்களை வந்து இன்றைக்கி என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க எதன் அடிப்படையில் சார் வந்து காவல்துறைக்கு எந்த அளவு காயம் ஏற்பட்டுருக்கு எப்படி சார் இது வந்து அந்த இப்போ ரீசெண்டாக நடந்த ஆஸ்டிமேட்டிக் நடந்த மட்ரேஷ்லையும் வந்து ஒன்ட்ரெட் ஆகிடும் அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு ஈவினிங் போல் இந்த கார்லேருந்து வர மாதிரி நாங்களும் செக் போஸ்ட்லையும் தகவல் அடிப்படையில் ஸ்டாப் பண்ணுறோம் ஸ்டாப் பண்ணி நிற்காமல் அங்கே இருக்கிறவங்களையும் இது பண்ணிடுவோம் ஸோ அந்த டைமில் திருப்பி அடுத்த பெருங்குடி ஜங்ஷன் திருப்பி நிறுத்துகிறாங்க நிறுத்தாமல் நேராக இதுக்குள்ளே விட்டுறான் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு வந்த இன்ஸ்பெக்டர்ஸும் அவர் வந்து இங்கே என்னை இது பண்ண கைது பண்ண முயற்சிக்கிறாங்க கைது பண்ண முயற்சிக்கும் பொழுது அவங்க ரெண்டு போலீஸ் கூட வராங்க அதில் அந்த அறுவாக கையில் வச்சுருந்தவன் ரெண்டு போலீஸையும் காயப்படுத்திடுறான் நல்லா வெட்டு ஆனால் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க திருப்பி இன்ஸ்பெக்டரும் அவரை தற்பாக்காக சொல்கிறாங்க இருந்தாலும் அவங்க அவருடைய இந்த பிஸ்டல் ஒரு கண்ட்ரிமேட் பிஸ்டல் வச்சுருக்கான் அதில் வந்து ஒரு ஃபயர் பண்ணதில் அவங்க போய் மறைஞ்சதில் இதில் வந்து பட்டுருச்சு காரில் பட்டுருச்சு ஸோ அப்போ ஃபயர் பண்ணுற அளவுக்கு அவன் இருக்கும்போது ஒரு தற்காப்புக்காக சுடும்பொழுது காரில் சுடும்பொழுது அவனை குனிங்கிறதுல அவனுக்கு செஸ்டில் பட்டுருக்கு ஸோ அதனால் அவனை அப்படியே நேராக ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டாக கொண்டு போயிடும் இங்கே பக்கத்தில் இருக்கிறதா வேளாமல் நாங்கள் கொண்டு போயிடும் பார்த்துட்டு சார் நீங்கள் வந்து ஆணையாளரை பொறுப்பேற்றுட்டு ரொம்ப குறைவான குற்றச்சம்பவங்கள் தான் நடந்திருக்கு இது வந்து இரண்டு கோஸ்டில் நடக்கக்கூடிய கொலை சார் இது வந்து ஒரு குற்றமாக நம்ம பார்க்க முடியல ரவுடிகளுக்கு நீங்கள் இது சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அவங்களை எப்படி இருந்துக்கணும்னு நினைக்கிறீங்க ரவுடிகள் இனிமேல் ரவுடிகள் தலை கூட்டினா மதுரை மாநகரத்தில் ஆணையாளர் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுப்பார் அதாவது சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறோம் இதை வந்து அவனுக்கு வந்து எல்லா காஷனும் கொடுத்துருக்கு எல்லா காஷனும் கொடுத்துருக்கு அவனை சட்டத்திற்கு பின்னாடி பண்ணுறது பட் அவன் வந்து ஆய்வாளரே தாக்கம் முற்படும் பொழுது செல்ஃப் டிஃபென்ஸில் பண்ணுறோம் என்ன இதுனால் இந்த மாதிரி இருக்கும்போது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அதெல்லாம் நேரம் இல்லை சார் வளர்ந்து வரக்கூடிய ரவுடிகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த எச்சரிக்கை பதிவாக என்ன சார் எடுத்துக்கலாம் நிறைய சீரர்கள்லாம் கொலையில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுறாங்க கூலிப்படைகள் தனிநபர்களுக்கு இருக்கக்கூடிய விரோதமாக வந்து கூலிப்படைகளை பயன்படுத்து எல்லா நடவடிக்கையும் தடுப்பு நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்கோம் எல்லா தடுப்பு விதமான நடவடிக்கையும் எடுத்திருக்கோம் என்ன நுண்ணறிவு மூலமாக நடவடிக்கை எடுத்துருக்கோம் என்ன தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும்னா அதையும் நம்ம எடுத்திருக்கோம் அதுக்கு சட்ட ரீதியாக கடும் நடவடிக்கை என்னோ அதை நம்ம எடுத்துட்டு இருக்கோம் இது வந்து ஒரு எக்ஸப்ஷனல் அவனை பொழுது அவன் வந்து தாக்க ஆய்வாளரை தாக்க வரும் பொழுது செல்ஃப் டிஃபென்ஸாக நடந்தது இதன் மூலமாக என்னன்னா நம்ம எதுவோ சட்டப்படி நடந்துக்கணும் அதர்வைஸ் இந்த மாதிரி நம்ம ஆய்வாளர்கிட்டயோ இல்லை மீன் காவலர்கிட்டயோ தவறாக நடக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு இரண்டு தகவல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுள்ளை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க